அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதிக்கு பிறகு பனிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும், ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த முறை அட்சய திருதி அன்று கஜகேசரி ராஜயோகம் ஏற்பட்டது. அதே நேரத்தில் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அட்சய திருதி நாளில் அட்சய யோகத்தின் மிகவும் புனிதமான நிகழ்வு உருவாகி இருந்தது. இந்த அட்சய திருதிக்கு பிறகு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட பொருட்களை தானமாக கொடுப்பதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்பட்டு உங்களுடைய காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் உங்களுக்கு நிகழ்ச்சிகள் நடைபெறும். பொருளாதாரம் உயர்ந்து மன நிம்மதி ஏற்படலாம். மருத்துவம், விவசாயம், இரும்பு சார்ந்த தொழில் துறையில் நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்குது. மருந்து கடை, கேட்ரிங், மல்லிகை போன்றவற்றில் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு ஷேர் மார்க்கெட் பிரிவில் மருந்து நிறுவனம், சரக்கு ஏற்றுமதி இறக்குமதி நிறுவன பங்குகள் மூலம் லாபம் பெறலாம். ரியல் எஸ்டேட் துறையில் வெளிநாடு தொடர்புகள் மூலம் வர்த்தக மேம்பாடு அடையக்கூடியதாக இருக்கு. ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப காரியங்கள் கைகூடும். பெண்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு வாரம். நீண்ட நாட்களாக இழுத்தடித்த காரியங்கள் நன்றாக நிறைவு பெறும். மசாலா, வேளாண் பொருட்கள், கட்டுமான பொருள் வியாபாரிகள் அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட வேண்டியது நல்லது. புதிய தொழில் முனைவோர், அது மட்டும் இல்லாமல் உணவகம் ஆகிய தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தலை சுற்றல், மயக்கம், இரத்த அழுத்தம் ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சையால் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு மதி நுட்பத்தோடு எந்த ஒரு விஷயத்தையுமே அணுகும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டு. நடைபெற்ற பல விஷயங்கள் நிறைவேறி மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. சுபகாரிய நிகழ்வுகளில் ஈடுபடுத்துவதில் நீங்கள் பங்கேற்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் துறையில, மீடியா தொழில் துறையிலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கை கால்களில் வலி ஏற்படாமல் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உடன் பிறந்தோர் மற்றும் நண்பர்களுடன் இனிப்பு வழங்குவதால், கோவில் கருவறை தீபங்களுக்கு நெய் வழங்குவதால் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசியில பிறந்தவர்களுக்கு இரும்பு, உணவு, மருத்துவ தொழில் துறையில வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் ஏற்படும். மசாலா பொருள், ரசாயனம், விளையாட்டு பொருள் வியாபாரிகள் தொழில் விருத்தி அடைவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெறக்கூடியதாக இருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மருந்து உற்பத்தி நிறுவன ஆய்வாளர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் அலைச்சலால் மன உளைச்சலும் உடல் அசதியும் ஏற்படக்கூடும். மலை மற்றும் சிறு குன்று மீது அமர்ந்திருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வத்திற்குமே அபிஷேகம் செய்து மலர் மாலை சமர்ப்பிப்பதன் மூலம் நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நண்பர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சிகரமான பல இடங்களுக்கு நீங்க மகிழ்ச்சியாக சென்று வருவீங்க. எந்திர உற்பத்தி தொழில், பத்திரிகை, மருத்துவத்துறையில உங்களை தொழில் விரிவாக்கம் செய்ய நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான பணிகளை தொடங்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிக அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயமும் காலத்திற்கு நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள உங்களுக்கு நல்ல செய்திகள் காதுக்கு வந்து சேரும். குடும்பத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பொருளாதார நிலை மேம்படலாம். தனியார் உற்பத்தி, விளையாட்டு பொருள் தயாரிப்பு துறை ஆகியோர் வளர்ச்சி காணும் காலகட்டம். தங்க நகை வியாபாரிகள், சட்ட ஆலோசகர்கள், கலைத்துறையில பண பரிவர்த்தனை விஷயங்களை கவனமாக நீங்க செயல்பட வேண்டும். அரசாங்க உத்தியோகர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த விஷயம் நடைபெறக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு அனைவரோடு உற்சாகமாக பேசினாலும் அப்பொழுது ஆழ்ந்த அமைதியில் மூழ்கிவிடும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பழைய நண்பர்களை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில புதிய திட்டங்கள்ல முதலீடு செய்வீங்க. ஷேர் மார்க்கெட் துறையிலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாக அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மூச்சு கோளாறு, வயிறு வலி ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சையால் விலகும். குலதெய்வம் அல்லது வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெண் தேவதைகளுக்கு சந்தன காப்பு செய்வது, அது மட்டும் இல்லாமல் மருத்துவ சிகிச்சையால் பெறுபவர்களுக்கு மருந்து உதவி செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு மற்றவர்களுடைய துன்பங்களை தனது துன்பங்களாக நினைத்து செயல்பட்ட உங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு உண்டு. குடும்ப பொருளாதாரம் முன்னின்று நடத்தக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள், உறவினர்கள் மூலம் நன்மைகள் உண்டு. ஆபரண உற்பத்தி, சுற்றுலா, டிஜிட்டல் தொழில் நிறுவனங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையிலும் நீர்நிலை அருகில் செயல்பட்ட கட்டுமான திட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய செய்திகளால் மனதில் நம்பிக்கை உருவாகும். உறவினர்களுடன் நல்ல உறவு நீடிக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த பொருளாதார வசதி உண்டு. பொறியாளர், அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துறையில் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம். ஏற்றுமதி, இறக்குமதி, கட்டிடப் பொருள் வியாபாரிகள், அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் அரசு உத்தியோகர்கள் தங்களுடைய பணிகளில் வழக்கத்தை விட கவனமாக செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமான தொழிலையும் உங்களுக்கு பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டியதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மசாலா பொருள் விற்பனை, சரக்கு போக்குவரத்து, இராணுவ தளவாட உற்பத்தி நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வயிறு கோளாறு, தலைவலி, மன உளைச்சல் ஆகியவை ஏற்படக்கூடும். வயதில் பெரியவர்களை வணங்கி ஆசிர்வாதம் பெறுவது, ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஆடை தானம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அனைவரையுமே தட்டி கொடுத்து வேலை வாங்கும் திறமை படைத்த உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொருளாதார நிலை மேம்படலாம். குடும்பத்துடன் சுற்றுலா அல்லது உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று வருவீங்க. கணினி, விவசாய விளைபொருள், மருத்துவ உபகரண தயாரிப்பு துறையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆராய்ச்சியாளர்கள், எலக்ட்ரானிக் பொருள், ஆடை ஆபரண வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாடிக்கையாளர்களை பெற்று ஆதாயம் பெறுவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு காரிய வெற்றி தரக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த விஷயங்களில் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பொருளாதார வரவு நன்றாக இருக்குது. விரும்பிய பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உணவகங்களை நடத்துபவர்கள் கலைத்துறையிலும் கம்ப்யூட்டர் துறையிலும் நல்ல பெயரை நீங்கள் பெறலாம். நகை வியாபாரிகள், அது மட்டும் இல்லாமல் உடல் மற்றும் மனநல ஆலோசகர்கள் ஆகியோர் உங்களுடைய தொழில் விரிவாக்கம் செய்வாங்க. தனியார் துறை உத்தியோகத்தில் பணிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அட்சய திருதிக்கு பிறகு மேசராசிக்காரர்கள் எந்த பொருட்களை தானமாக கொடுப்பதால் அவர்களுடைய வாழ்க்கையில் நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். மேசராசிக்காரர்கள் அட்சய திருதி அன்று அரிசி தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த நாளில் தங்கம் வாங்க முடியாவிட்டாலும் அரிசியை தானம் செய்வது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. ஏழைகளுக்கோ அல்லது துறவிகளுக்கோ அரிசி தானம் செய்வது உகந்தது. அட்சய திருதி அன்று இந்த தானம் செய்வதால் நிதி நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். அட்சய திருதி நாட்களில் தங்கம் மற்றும் வெள்ளி தானம் செய்வது ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. தங்கம் வெள்ளி தானம் செய்ய முடியாதவர்கள் இந்த நாட்களில் பழங்களை தானம் செய்யலாம். அன்று முழுவதுமே நீங்கள் அட்சய திருதி நாட்களில் உங்களுடைய நல்லொழுக்கத்திற்காக ஏற்ப நல்ல ஒரு பலன்களை பெறுவீங்க. மிதுன ராசிக்காரர்கள் அன் உங்களுக்கு பதினொன்று அல்லது பனி இருபத்தி ஒரு வெள்ளரிக்காயை தானம் செய்வது இந்த நாட்களில் உங்களுக்கு வெள்ளி வாங்குவது உங்களுக்கு நன்மையும் தரக்கூடியதாகவும் மங்களகரமானதாகவும் இருக்குது. இந்த நாட்களில் வருவாய் நன்றாக இருக்கும். இந்த தானங்களின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் பண வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அன்றைய தினத்தில் உங்களுக்கு அனாதை இல்லம் அல்லது முதியோர் இல்லத்திற்கு சென்று உணவுப் பொருட்கள் அல்லது ஆடைகளை தானம் செய்யலாம். இதன் மூலம் இவர்களுக்கும் மகாவிஷ்ணு மற்றும் லட்சுமி அன்னையின் அருள் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அட்சய திருதியின் நாளில் பலன்களை பெற உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏழைகளுக்கும் நலிந்தோருக்கும் உணவளிக்க வேண்டும். உங்களால் முடிந்தால் தங்கமும் தானம் செய்யலாம். மேலும் இந்த நாட்களில் தங்க நகைகளை வழங்குவது மிகவும் மங்களகரமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பால், மாவு, தயிர் போன்ற பொருட்களை தானம் செய்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நாட்களில் வெள்ளி வாங்கினால் உங்களுடைய வாழ்க்கையில் குளிர்ச்சியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏழைகளுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் இனிப்புகளை தானம் வழங்குவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.